வணக்கம். nellaiopen news சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா vakaikulam என்ற ஊரில் அரசு பள்ளி அருகே ஆபத்தான நிலையில் ஒரு டிரான்ஸ்பார்மர் பழுதடைந்திருந்ததை நாம் போன ஒளிப்பதிவில் பதிவு செய்திருந்தோம். பழுதடைந்த டிரான்ஸ்பார்மரை 5 நாட்களுக்குள் விரைவாக மின்வாரியத்துறை இந்த பழுதை சரி பார்த்து புது டிரான்ஸ்பார்மரை அந்த இடத்து பக்கத்தில் நடப்பட்டது. புதிதாக சீர்படுத்தி அதை சிறப்பாக அந்த வேலையை விரைவாக செய்து முடித்த மின்வாரியத்துறைக்கு எங்கள் சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பற்றி vakaikulam மக்கள் என்ன கருத்துக்கள் சொல்கிறார்கள் என்று நாம் பார்க்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸ்கூல் கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கீழே விழுந்து இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் நெல்லை ஓப்பன் வியூக்கு எடுத்து கொண்டு போனோம். அதை வந்து மின்வாரியத்துறைக்கு கொண்டு சென்று உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நெல்லை ஓப்பன் வியூக்கும் நன்றி சொல்கிறோம். vakaikulam ஊர் பொதுமக்கள் சார்பாக மின்வாரியத்துறைக்கும் நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் vakaikulam கிராமத்திலிருந்து பேசுகிறேன். எங்கள் ஊர் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபாரம், அதை யூடியூப் சேனல் மூலமாக அவங்க கவனத்துக்கு கொண்டு சென்றோம். ஈபிக்காக அவங்க உடனே ஒரு வாரத்துக்குள் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி.
கடந்த ஒரு மாச காலமாக இந்த டிரான்ஸ்பாரம் பழுது அடைஞ்சு இருந்தது. ஸ்கூலு, அங்கன்வாடி எல்லாம் இருக்கு. ரோட்டு சாலை ஓரமா பொதுமக்கள் எல்லாம் வண்டியில அனைவரும் போக வர இருந்தாங்க. அது கம்ப்ளைண்டா இருந்தது. அது பழுது பார்க்க முடியாம இருந்து சேனல் மூலமா நாங்க அறிவிச்சோம். அதை கொண்டு போய் மின் வாரியத்துல சொல்லி எங்களுக்கு அது நல்லா ஆக்கி தந்துட்டாங்க. vakaikulam கிராமம் சார்பா நெல்லை ஓப்பன் நியூஸ்க்கு மிக்க நன்றி.